அப்போ seeman வெடிகுண்டு வீசுவேன் அப்படிங்கிறான்னா அவனுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத அவனே சொல்லிக்கிறான் போல.
கொஞ்சம் மரியாதை பேசுங்க. இல்ல இல்ல ஆஹ் இல்ல ஒருமையில பேச வேண்டாம்.
யாருக்கு? சீமானுக்கா? இல்ல நான் முயற்சி பண்றேன், நான் முயற்சி பண்றேன். உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா பீப் போட்டுக்கோங்க, இல்ல seeman எந்த அளவுக்கு வந்து ஒரு புழுகு மூட்டை, ஒரு ஃப்ராடு பைய, ஈழத்தமிழர்களை ஏமாற்றி இரு போட்டுக்கிறேன்.
இல்ல நீங்க கொஞ்சம் கொஞ்சம்
உங்க மனசு ரொம்ப வேதனைப்படுது, இரு போட்டுக்கலாம்.
போய் போனாரா வந்தாரா என்ன போட்டோ எடுத்தாருன்றத அவர் கூட இருந்தவங்க பேசுறாங்க, பார்த்தவங்க பேசுறாங்க. அந்த விஷயங்கள் தனிப்பட்ட விஷயங்களா இருக்கு.
அது தனிப்பட்ட விஷயங்கள் நீங்க எப்படி சொல்வீங்க? அது எப்படி தனி நீ நீ அரசியல் பிழைப்ப அதை வச்சுதானே பண்ணிட்டு இருக்க இருக்க சார்.
பெரியார் வழிகாட்டின்னு சொன்ன seeman இன்னைக்கு பெரியார் எனக்கு வேண்டாம் நீ ஏன் வச்சுக்கன்னு சொல்றாரு.
ஆ
அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆ ஏன் ஏங்க ஏன் இப்படி மாத்தி பேசணும்னு அவர்கிட்ட போய் கேளுங்க.
சரி, அத தேர்தல் நடக்குது, அதை தேர்தல் களத்துல மக்கள் பாத்துக்குவாங்க.
பேசிதானே ஆகணும்
ஆனா எல்லா ஊடகங்களும் எல்லா அரசியல் தலைவர்களும் இதை குறித்தே ஏன் பேசுறாங்க?
சார். ஏன் சார் ஒரு இல்ல இல்ல இல்லைங்க, அதாவதுங்க ஒரு சமூகத்திற்கு ஒரு ஆபத்து வருது, ஒரு ஃப்ராடுக்கார பையன் வர, நான் வந்து சீமான சொல்லலை.
முக்கியமான விஷயங்களை மடைமாட்டுறாங்க. காலை சிற்றுண்டி உப்புமா கொடுக்குறாங்க. உப்புமா கொடுக்கறது ஒரு விஷயமா?
அயோக்கியர்கள் பேசியதை தூக்கி கொண்டு வருவதை விட அந்த அயோக்கியர்கள் கிட்ட போய் எப்படி ஏன் இதுக்கு இப்படி ஒரு அயோக்கியத்தனம் பண்றீங்கன்னு தானே கேட்கணும்.
இல்ல, பெண்களுக்கு முக்கியத்துவம் கட்சினா சரிபாதி பெண்களை வந்து வேட்பாளர் நிறுத்துறது நாம் தமிழர் கட்சி தானே, திமுகவா செய்யறாங்க?
சரி, பாதி பெண்களை நிறுத்திவிட்டு அவர்களை மசுறு பிசுறுன்னு பேசுவதுதான் வந்து பண்பா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தைச் சேர்ந்த தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பெரியார் குறித்து seeman பேசிய ஒரு அவதூறு, அந்த சர்ச்சை இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அது விவாதங்கள் வந்து இன்னும் விரிவாயிட்டே இருக்கு. அவர் ஈழத்துக்கு போயிட்டு வந்தது, எவ்வளவு நிமிடம் வந்து விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர் சந்திச்சாரு அப்படின்றதெல்லாம் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்க. புலம்பெயர்ந்த தமிழர்களும் அது குறித்து பேசுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவுக்கும் நாம் தமிழருக்குமான நேரடி போட்டி நடக்குது. அதுல பிரச்சாரத்துல seeman வந்து பல விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்காரு. நேற்று கூட வந்து உங்க கையில இருக்கிறது வெங்காயம், என் கையில இருக்கிறது வெடிகுண்டு, நீங்க வெங்காயத்தை வீசுங்க நான் வெடிகுண்டை வீசுறேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஏற்கனவே பெரியாரா பிரபாகரனா, தடியா துவக்கா அப்படின்லாம் கேட்டாரு. எப்படி பாக்குறீங்க?
வெடிகுண்டு வீசினவங்களோட நிலைமை என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் வரலாறு. அப்போ seeman வெடிகுண்டு வீசுவேன் அப்படிங்கிறான்னா அவனுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத அவனே சொல்லிக்கிறான் போல.
கொஞ்சம் மரியாதை பேசுங்க. இல்ல இல்ல ஆஹ்
யாருக்கு? சீமானுக்கா? சீமானுக்கு மரியாதை கொடுக்கணுமா?
இல்ல ஒருமையில பேச வேண்டாம்.
இல்ல நான் முயற்சி பண்றேன், நான் முயற்சி பண்றேன். உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா பீப் போட்டுக்கோங்க, இல்ல கட் பண்ணிக்கோங்க, இல்ல போடாம கூட இருங்க. என்னால என்ன கொடுக்க முடியுமோ அதான் கொடுக்க முடியும். முதல்ல என்ன வருதோ அதுதான் திருப்பி கொடுக்க முடியும். முதல்ல வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இருக்கிற நெறியாளர்களை இப்பதான் நீங்க வந்து பெரியார் குறித்து seeman அவதூறு அப்படின்னீங்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஏன்னா seeman ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அது அவதூறு அவதூறுன்னு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவதூறு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறத நான் முதல்ல சந்தோஷப்படுறேன்.
ஆஹ் பெரியாரா பிரபாகரனா பேசுறேன், நான் வந்து பெரியாரை அம்பலப்படுத்த போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்து அவனே அம்பலப்படுத்தி நிக்கிறான் அப்படிங்கறதான் ஒரு பெரிய ஆஹ் ஜாலி ஜாலியா நடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஏன்னா பிரபாகரன் பேரை நான் என்ன கேட்கிறேன், சீமானை வந்து முதல்ல நீ பெரியாரை அம்பலப்படுத்துறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், உன்னை பத்தி இப்போ வந்து வண்டி வண்டியா வந்திருக்கேன் நியூஸ். seeman எந்த அளவுக்கு வந்து ஒரு புழுகு மூட்டை, ஒரு ஃப்ராடு பைய, ஈழத்தமிழர்களை ஏமாற்றி.
இல்ல நீங்க கொஞ்சம் கொஞ்சம்
சார் முயற்சி இல்ல இல்ல சார், நான் முயற்சி பண்றேன் நான் முயற்சி பண்றேன்.
ரொம்ப உணர்ச்சி வசப்படாதீங்க.
ஏன்னா நான் சொல்றேன் எதற்காக சீமானுக்கு
இல்ல அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அந்த அடிப்படையில பேசுங்க, அரசியல் கருத்துக்களை முன்வைங்க முன்வைக்கலாம்.
ஆ ஆமா seeman வந்து ஆ seeman அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கறத நீங்க சொல்றீங்களே, அதனால அவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு. அரசியல் கட்சி தலைவரே அல்ல. அரசியல் கட்சி தலைவராக இருந்திருந்தால், அந்த பண்பு இருந்திருந்தால், அவர் குறித்து இப்ப வருகின்ற செய்திகளுக்கெல்லாம் நேர்மையாக மரியாதையாக வந்து பதில் சொல்லியிருப்பான் இல்லையா? பத்திரிகையாளர்களே மரியாதை இல்லாம மண்டையை அடிச்சு விடுவேன், செருப்ப கழட்டி அடிச்சு விடுவேன் அப்படின்னு பேசினவர் தானே சீமானு. இரு போட்டுக்கிறேன், உங்க மனசு ரொம்ப வேதனைப்படுது, இரு போட்டுக்கலாம். அப்போ தலைமை பண்பு சார் சார் இது பாருங்க, நான் வந்து ஒரு ரொம்ப சாமானிய ஆள்.
இல்ல நான் seeman இல்ல, யாரையுமே பேசும்போது அரசியல் ரீதியா பேசுறது நல்லது.
நான் வந்து ஒரு கட்சியிலயோ அப்படியே ஒரு போய் இதுலயோ எல்லாம் கிடையாது. அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய seeman தான் ம மரியாதையா பேசணும், எல்லாருங்களுக்கும் மரியாதை.
இல்ல மீடியால எப்படி பேசணும்ன்றது தெரியல உங்களுக்கு.
சார் மீடியால எப்படி பேசணும், பொது சமூகத்தில் எப்படி பேசணும், சமூகம் குறித்து பேச வேண்டியதெல்லாம் எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும். அதுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை சீமானுக்கு கொடுக்க முடியாது. seeman மரியாதை பெறுவதற்கு கூட தகுதியற்ற ஒரு நபர், புரிஞ்சுக்கோங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர், அது அந்த பண்பு அந்த மரியாதை கொடுங்கலாம் நீங்க கேக்குறீங்க இல்லையா, அந்த பண்பு முதல்ல சீமானுக்கு இருக்கிறதா? பிரபாகரன் பெயரால் எந்த அளவிற்கு பொய் பித்தலாட்டம் பண்ணி இருக்கிறாரு, பிரபாகரனின் பெயரால் எந்த அளவுக்கு புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களிடம் ஏமாற்றி இவர் வந்து ஆஹ் ஆதாயம் அடைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்ப நல்லாவே தெரியுது. seeman பொய்யை மட்டுமே, நீங்க சொல்றீங்களே அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், நீங்க மரியாதை கொடுங்க சார், அவர் அரசியல் கட்சி தலைவர், பொய்யா மட்டுமே பேசிட்டு இருக்காரு, எப்படி சார் மரியாதை கொடுங்கன்னு சொல்றீங்க?
இல்ல அந்த ஸ்டேஜ்க்கு அதாவது நீங்க சொல்றீங்க. இல்ல நீங்க அவர் பொய் இல்ல, நீங்க உண்மையை பேசுங்க, அது அது அரசியல் ரீதியா எடுத்து வைங்க.
அது நீங்க வந்து அவருக்கு மரியாதை கொடுத்துருங்க, தனிப்பட்ட நபர் ஒருமையில் பேசாரு, யாரா இருந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுத்துருங்க, மரியாதை கொடுத்துருங்க கேக்குறேன் சார்.
இல்ல இல்ல யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும்
எனக்கு அதுதான், எனக்கு பாருங்களேன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஒருவேளை
இப்ப அவரு போய் போனாரா வந்தாரா என்ன போட்டோ எடுத்தாருன்றத அவர் கூட இருந்தவங்க பேசுறாங்க, பார்த்தவங்க பேசுறாங்க. அந்த விஷயங்கள் தனிப்பட்ட விஷயங்களா இருக்கு.
அது தனிப்பட்ட விஷயங்கள் நீங்க எப்படி சொல்வீங்க? அது எப்படி தனி நீ நீ அரசியல் பிழைப்பு அதை வச்சுதானே பண்ணிட்டு இருக்க. நாம் தமிழர் கட்சி தொடங்கியதுக்கு பிறகுதானே நீ வந்து பிரபாகரன் பெயரால் வந்து நீ இந்த கற்பனை கதைகள் எல்லாம் ஓட்டியிருக்க சார்.
பெரியார் வழிகாட்டின்னு சொன்ன seeman இன்னைக்கு பெரியார் எனக்கு வேண்டாம் நீ ஏன் வச்சுக்கன்னு சொல்றாரு, அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆ ஆ ஏன் ஏங்க ஏன் இப்படி மாத்தி பேசணும்னு அவர்கிட்ட போய் கேளுங்க. பெரியாரை புகழ்ந்து பேசினிய, பிரபாகரனை புகழ்ந்து பேசிய, பிரபாகரன் வந்து திராவிடத்தையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்டார், பிரபாகரனுடைய வழிகாட்டியாக பெரியார் இருக்கிறாருன்னு எல்லாம் பேசிய நீ எப்படி இப்ப இப்ப மாத்தி பேசுறேன்னு கேளுங்க. சரி, எச் ராஜாவையும் எச் ராஜாவை பேராசன் ஏத்துட்டு இருக்காரு, பேராசான் அவர் ஏத்துக்கொண்ட தலைவர் தானே சாவர்கர்.
பேரறிஞர்னு சொன்னாரு.
ஆஹ் பேரறிஞரா, சரி ஏதோ ஒண்ணு. எச் ராஜாவையும் ரங்கராஜ் பாண்டேவையும் ஏற்றுக்கொண்ட seeman கிட்ட போயிட்டு எப்படியா சனாதனவாதிகள் ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரர்களை எப்படி நீ ஆதரிச்சு பேசுற, நீ தான் எதிர்த்துட்டு இருந்த, இப்ப எப்படி நீ ஆதரிச்சு பேசுற? பொய்யாக பேசும்பொழுது நீங்க seeman பேசியது எப்படிங்க தனிப்பட்ட விவகாரம்னு பேசுறீங்க மீடியால? எனக்கு புரியலங்க. நான் இப்பதான் உங்களை இல்ல இப்பதான் நான் வந்து உங்களை பாராட்டினேன், ஐயோ பெரியாரை குறித்து அவர் அவதூறு பேசியிருக்காரு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல தனிப்பட்ட விவகாரம்னு சொல்ல, அதாவது
இப்போ நீங்க அவர் பேசியதை பிரபாகரன் குறித்து அவர் பேசியதை எப்படி வந்து நீங்க பொய்ய தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு நீங்க கடந்துட்டு போறீங்கன்னு நான் கேட்கிறேன். ஒரு அரசியல் தலைவர், அவருக்கு நீங்க வந்து எல்லாரும் பொதுவாக யாருமே மரியாதை கொடுக்கணும்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் தான் ஒரு ஈழத்திற்கு ஆதரவாக இருக்கும்போது பேசியதற்கும், ஒரு கட்சி தொடங்கிய பிறகு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக பேச தொடங்கியதற்கும் எத்தனை முரண்பாடுகள் இருக்கு, எவ்வளவு பொய் இருக்கு, எவ்வளவு பித்தலாட்டம் இருக்கு, எவ்வளவு ஃப்ராடுத்தனம் இருக்குங்கிறத பேசிதானே ஆகணும்.
சரி, அத தேர்தல் நடக்குது, அதை தேர்தல் களத்துல மக்கள் பாத்துக்குவாங்க. ஆனா எல்லா ஊடகங்களும் எல்லா அரசியல் தலைவர்களும் இதை குறித்தே ஏன் பேசுறாங்க?
சார். ஏன் சார் ஒரு இல்ல இல்ல இல்லைங்க, அதாவதுங்க ஒரு சமூகத்திற்கு ஒரு ஆபத்து வருது, ஒரு ஃப்ராடுக்கார பையன் வரான்.
முக்கியமான விஷயங்களை மடைமாட்டுறாங்க.
நான் வந்து சீமான சொல்லலை, ஃப்ராடு வரான், திருடன் வரான், அயோக்கிய வரான், பொறுக்கி வரான் அப்படிங்கிறத சீமான சொல்லலைங்க, நீங்க வருத்தப்படுவீங்க, அதனால நான் சொல்ல மாட்டேன். இப்படி ஒரு வருவாரு அப்படின்னா அவனை பத்தி தெரிஞ்சவங்க மக்கள்கிட்ட வந்து அலர்ட் பண்ணுவாங்கல்ல, ஐயோ பாருங்க நேற்று இது மாதிரி நடந்திருக்குங்க, கொஞ்சம் அலர்ட்டா இருங்கன்னு. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, seeman வந்து எந்த அளவுக்கு போய் பேசியிருக்கிறாரு, பிரபாகரனின் பெயரால் எந்த அளவுக்கு போய் பேசியிருக்கிறாரு, பிரபாகரன் பெயரால் பிழைப்பு நடத்தக்கூடிய seeman எந்த அளவுக்கு பிரபாகரன் பெயரை வந்து அவமதிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லக்கூடியது கடமை அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரிஸ்டுகள் சொல்றாங்க. ஏன்னா பெரியாரிஸ்டுகள் தான் பிரபாகரனுக்கு ஆதரவாகவும் ஈழ விடுதலைக்கு ஆதரவாகவும் இருந்தவர்கள். அதை வைத்து ஒருத்தன் வந்து ஏமாற்றுகிறான் அப்படிங்கும் போது அலர்ட் பண்றாங்க, அதனால நாங்க பேசுறோம். நான் என்ன சொல்றேன், seeman இப்படி பேசினாரே தேர்தல் களத்தில் அப்படின்னு கேட்கறத விட நீங்க என்ன பண்ணணும், இப்ப நீங்க வந்து உரிமையில் பேசக்கூடாது அப்படின்னு எல்லாம் வந்து எனக்கு இப்போ வந்து நல்ல விஷயங்களை சொல்றீங்க இல்லையா, உங்களுக்கு ஒரு வேளை seeman பேட்டி கொடுத்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்ப நீங்க அவர்கிட்ட போய் கேட்பீங்களா, எப்படிங்க நீங்க வந்து மாத்தி மாத்தி பேசுறீங்க, பொய் பேசுறீங்க, இப்படி அரசியல் கட்சி அரசியல் கட்சி தலைவராக இருக்கும் பொழுது எப்படி நீங்க பண்பே இல்லாமல் மரியாதையே இல்லாமல் பெண்களை எல்லாம் அவதூறா பேசுறீங்க, பத்திரிகையாளர்களையும் அவதூறா பேசுறீங்க, சொன்ன நீங்க சொன்னதற்கு உங்களுடைய கருத்திற்கு ஆதாரம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதுல சரியா நிக்க மாட்டேங்கிறீங்க, முன்னுக்கு பின் முரணா பேசுறீங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுறீங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுனீங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுனீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுனீங்க, இது எப்படி அப்படி எல்லாத்தையுமே மாற்றி பேசுறீங்க?
கொடுத்தா எடுப்போம். அவர் இதுக்கு முன்னாடியே பேட்டி எடுத்திருக்கோம் அவரை, இனிமே கொடுத்தாலும் எடுப்போம்.
ரொம்ப சிம்பிளுங்க. அவர் வந்து இப்ப பெரியாரை பத்தி பேசுறாரு அப்படிங்கறதெல்லாம் நாங்க என்ன கேக்குறோம், நீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பெரியாரை வழிகாட்டியாக ஒருவர் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு எப்படி உன்னால அடுத்த வாரத்திலே மாற்றி பேச முடிகிறது? அப்போ உன்னுடைய அரசியல் ஒரு உனக்கிட்ட வந்து ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது, உன்கிட்ட ஒரு நேர்மை இல்லைன்னு சந்தேகிக்க வேண்டியிருக்கு இல்லையா? நீ என்னைக்குமே விமர்சிச்சிருந்தா பரவாயில்ல, ஆனா இப்ப நீ என்ன பேசுறன்னா விமர்சனம் கூட இல்லாம அவதூறு பேசுற. அது எப்படி நீ ஒரு வாரத்துல உன் ஸ்டாண்ட மாத்திக்கிட்ட? அப்படி என்ன நடந்துச்சு? இதுல என்ன கேட்க வேண்டியிருக்குன்னா, இப்ப சொல்றாரு, அது எதனால எதன் பேர்ல சொல்றாரு? பிரபாகரன் எதிர்த்தாரு பெரியாரையும் திராவிட இயக்கத்தையும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அங்கதான் நம்ம வந்து seeman யாருன்னு அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா பிரபாகரன் ஏற்றுக்கொண்ட பெரியாரையும் திராவிட இயக்கத்தையும் திராவிட இயக்க கொள்கைகளையும் அவரே ஏத்துக்கிட்டு இருக்காருன்னு இவ்வளோ வருஷமா பேசினவன் நீ இப்ப வந்து என்ன சொல்ற? பிரபாகரன் ஏத்துக்கல எதிர்த்தாருன்னு பேசுற. அப்ப நீ ஃப்ராடு பைய, ஃப்ராடுக்காரர் அப்படிங்கிறத வந்து நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு இல்லையா? அப்போ எங்க ரொம்ப நாங்க ஒன்றும் ஆசைப்பட்டாலாம் seeman பேசல, புரியுதுங்களா? அவன் வந்து ஒரு ஆபத்து ஆபத்தானவன், இந்த சமூகத்திற்கு ஆபத்தானவன், தமிழ்நாட்டிற்கு ஆபத்தானவன், தமிழ் சமூக மக்களுக்கு ஆபத்தானவன் அப்படிங்கிறத வந்து இரு மறந்துட்டேன் சாரி அப்படிங்கிறத அம்பலப்படுத்துறதுக்காக சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது.
சமீபமா நடிகர் சத்யராஜ் அவருடைய மகள் வந்து திமுகவில் போய் இணைஞ்சாங்க. அவங்க இணையும் போது சொன்னாங்க, நான் ஒரு வந்து நான் வந்து ஒரு நியூட்ரிஷனிஸ்ட், நான் சத்துணவு குறித்து அதிகமாக எனக்கு தெரியும். இது காலை சிற்றுண்டி அது வந்து இந்த கவர்மெண்ட் செய்கிறாங்க, அது ரொம்ப நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். பெண்களுக்கான முக்கியத்துவமும் திமுகவில் இருக்குது, அதனால தான் அந்த கட்சியில் இணையறேன்னு சொன்னாங்க. இப்போ இது குறித்து நாம் தமிழ் கட்சியினர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் கேள்வி எழுப்புனாங்க. சத்யராஜ் மகள் வந்து இப்படி பேசுறாங்களே, இது சரியா? காலை சிற்றுண்டி உப்புமா கொடுக்குறாங்க, உப்புமா கொடுக்குறது ஒரு விஷயமா? இதை போய் வந்து பெரிய சாதனையா பேசுறாங்களே அப்படின்னு அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப கேவலமா தான் பார்க்கணும். நாம் தமிழர் கட்சிக்காரங்க பேசுறதெல்லாம் மிகவும் கேவலமானவர்களாக பார்க்கிறேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். சார், சத்யராஜ் மகள் இப்படி சொன்னது அதெல்லாம் அப்புறம் பேசுவோம் சார். அதே தேர்தல் களத்துல நீங்களாம் போய் என்ன கேட்கணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்களை பார்த்து எப்படிப்பா இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறீங்க, மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க, நேர்மையே இல்லாம பேசுறீங்க, பொய் பித்தலாட்டம் பண்ணியிருக்கீங்க, உங்க கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய seeman இந்த அளவிற்கு ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காரு, ஏமாற்றி இருக்கிறாரு, பிரபாகரன் பெயரை கொச்சைப்படுத்தி இருக்கிறாரு, அவருடைய உழைப்பை அவமதித்திருக்கிறாரு, இப்படியெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே, எந்த முகரக்கட்டையை வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லோரும் வந்து ஓட்டுக்கு இருக்கிறீர்கள் அப்படின்னு எல்லாம் போய் கேட்கணும். அவங்க பேசுனதை தூக்கிட்டு வரீங்க சார். அயோக்கியர்கள் பேசியதை தூக்கி கொண்டு வருவதை விட அந்த அயோக்கியர்கள் கிட்ட போய் எப்படி ஏன் இதுக்கு இப்படி ஒரு அயோக்கியத்தனம் பண்றீங்கன்னு தானே கேட்கணும்.
இல்ல, பெண்களுக்கு முக்கியத்துவம் கட்சினா சரிபாதி பெண்களை வந்து வேட்பாளர் நிறுத்துறது நாம் தமிழர் கட்சி தானே, திமுகவா செய்யறாங்க?
சரி, பாதி பெண்களை நிறுத்திவிட்டு அவர்களை மசுறு பிசுறுன்னு பேசுவதுதான் வந்து பண்பா? அதுதான் வந்து சமூக நீதியா? அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. இதே நாம் தமிழர் கட்சி இருங்க இருங்க சார், நீங்க திரும்ப திரும்ப அவங்க தனிப்பட்ட விஷயம் தானே தனிப்பட்ட விஷயம் தானேன்னு பேசுறீங்க சார்.
இல்ல, மேடையில பேசினார் அத.
அதாவது ஊடகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியும், ஒரு சமூகத்திற்கு ஒரு நன்மை செய்யறேன் அப்படின்னு சொல்லி தலைமை பண்புக்கு உர வரக்கூடியவர்கள் இப்படி தனிப்பட்ட முறையில் தானே பேசினாங்க, அதை நீங்க வந்து கடந்து போகணும்னு சொல்றது.
இல்ல, தனிப்பட்ட உரையாடல்களை பொது வெளியில பேச முடியுமா? எல்லாரும் பேசுவாங்களா?
சரி சார், உங்க மனசு வேதனைப்படுது. நீங்க ரொம்ப நேர்மையான நெறியாளராக இருப்பதனால் நான் இப்படி கேட்கிறேன் நான் இப்படி கேட்கிறேன் சார்.
இல்ல இல்ல
நான் கேட்டுட்டேன், அவங்க கட்சியில் வந்து இப்படி பிசுறு மசுறுன்னு பேசினதெல்லாம் தவறு, அதெல்லாம் தனிப்பட்ட உரையாடல்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இதே seeman நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்திக் அப்படிங்கிறவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு.
இல்ல வேண்டாம் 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 அது அது வேண்டாம், இல்ல வேணாம், அது பேசாதீங்க.
இல்ல இல்ல சார் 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 இருங்க, ஏன் பதட்டப்படுறீங்க, இருங்க இருங்க. அவர் இல்ல ஸ்டேஜ்ல seeman பேசினதை சார், ஸ்டேஜ்ல seeman பேசினதை நான் சொல்றேன்.
இல்ல இல்ல மேடம் வேணாம்.
என் எனக்கு எதிராக ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்து எல்லாம் வந்து பேச வச்சாங்க. ஆனா அதன் பிறகுதான் எனக்கு பெண் ரசிகைகள் கூடிட்டாங்கன்னு பேசுவது ஒரு தலைமை பண்புக்கு உரியதா அப்படின்னு நான் உங்களுக்கு கேட்கிறேன். சரி சார், ஒண்ணு. ரெண்டாவது, அவர் ஒரு பத்திரிகையாளர் பேட்டி கொடுக்கும் பொழுது ஆஹ் பெண்கள்லாம் பக்கத்துல இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க சொன்னீங்க இல்லையா, சரிபாதி வந்து நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு சீட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக கேட்கிறேன் சார். அவங்க கட்சி பெண்களையே அவர் அவதூறா பேசினதை நீங்க எடுத்துக்க கூடாது, அதெல்லாம் ஆடியோ பர்சனலா பேசினதை எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னதுனால நான் விட்டுடுறேன். ஏன்னா நல்ல விஷயங்களை ஒருத்தவங்க சொல்லும் போது நம்ம கேட்டுக்கணும்.
நாங்க மசுருன்னு பேசுவோம் பிசுருன்னு பேசுவோம்னு சொன்னதை மேடையில சொன்னாரு. ஆனா அவர் சொன்னது தனிப்பட்ட ஆடியோன்னு சொல்றேன்.
ஆஹ் மேடையில் சொன்னாங்க. ஆஹ் இப்போ கட்சி பெண்களை மசுறு பிசுறுன்னு பேசுவேன், அதெல்லாம் எங்களுக்குள்ள சகஜம்னு சொன்னதை ஒரு தலைமை பண்புன்னு எப்படி எடுத்துக்க முடியும்? ஏன்னா இதுதான் வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுப்பதா, இதுதான் சமூக நீதியான ஒரு கேள்வி வருது. பத்திரிகையாளர்கள் பேட்டியில தான் அவர் சொல்றாரு, இன்னொரு பெண் எம்பியை பார்த்து சொல்றாரு, என்ன நீ என்ன நீ என்னை இப்படி சொல்லிவிட்ட, நான் என்ன உன் கையை பிடிச்சி இழுத்தானான்னு seeman கேட்கிறாரு. ஒண்ணு. வீரலட்சுமியை பார்த்து சொல்றாரு, என் தொட சைஸ் இருப்பியாடி நீன்னு கேட்கிறாரு, நான் தூக்கி போடுற அந்த ஸ்கெட்சை தூக்குவியாடின்னு கேட்கிறாரு. இதுதான் நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு கொடுக்கும் மரியாதையா? விஜயலட்சுமி வச்சு எடுத்தானா அது பர்சனல் விஷயம்னு சொல்லிடுவீங்க, விட்டுருங்க. சரி, பத்திரிகையாளரை பத்தி தான் அவர் சொல்றாரு, உன் வீட்டு பெண்களை வேணா பழக அனுப்புன்னு சொன்னாரு.
இல்ல எப்ப சொன்னாரு அது?
முக்தாரோடைய முக்தார் இஷ்யூஸ் வரும்போது முக்தார் உங்களுக்கு வந்து உங்களை பற்றி தொடர்ந்து வீடியோ போடுறாரு, உங்களுக்கு உங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறவங்களெல்லாம் பேட்டி எடுக்கிறாங்களேன்னு கேட்கும்பொழுது அதுக்கு அவர் அப்படி சொன்ன பதில் இன்னுமே வலைதளங்கள்ல இருக்கு, போய் பார்த்துக்கோங்க சார். சரி பாதி கொடுக்கறதுனாலயே நாம் தமிழர் கட்சி வந்து யோகிய சிகாமணின்னு சொல்லாதீங்க. அவங்க வந்து திமுக பத்தி, சத்யராஜனுடைய மகள் திமுக பற்றி பாராட்டி பேசினதெல்லாம் நாங்க வந்து தனியா பேசிக்கிறோம். அதுக்கு நீங்க கேள்வி வேற மாதிரி வச்சீங்கன்னா அதை பற்றி நான் பாசிட்டிவா பேச முடியும். நாம் தமிழர் கட்சி இப்படி பேசியிருக்கே அப்படின்னு நீங்க சொல்றதுல அந்த பேசக்கூடிய தகுதி நாம் தமிழர் கட்சிக்கு கிடையாது. ஏன்னா ஸ்டேஜ்ல பேசினாங்களா ஸ்டேஜ்ல பேசினாங்களா நீங்க கேக்குறீங்க இல்லையா? இப்படி ஈரோடு தேர்தல்ல வந்து பேசினது யாரு? நீங்க நீங்க மரியாதை வேற கொடுக்கணுன்றீங்க, இல்லைன்னா நான் மஞ்சள் பை மாமா பையன் சொல்லியிருப்பேன். அதை நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொன்னா நான் ஓகே, நான் அது மரியாதை கொடுக்குறேன். சாட்டைத்துறை முருகர் பேசினார், அவரே தான் ஒரு ஸ்டேஜ்ல பேசினாரு. என்ன பேசினாரு? ரஜினியையும் ரஜினியுடைய மனைவியையும் ரஜினியுடைய பெண்களையும் அவர் பெற்ற பெண்களை ரொம்ப கீழ்த்தரமா பேசினார். அவர்களுடைய பிறப்பையே இழிவுபடுத்துற மாதிரி பேசினார். என்ன கேட்கிறாரு? தனுஷ் உனக்கு பிறந்தவங்களும் உன் பிள்ளைங்க தானா அப்படின்னு, உனக்கு பிறந்தவங்க தானான்னு கேட்டாரா இல்லையா சாட்டைத்துறை முருகர்? அப்ப நீங்க என்ன, நீங்க பெண்களுக்கு மரியாதை நாம் தமிழர் கட்சி கொடுத்துருச்சு, உங்களுக்கு என்ன யோகிதை இருக்கு திமுகவை குறித்து நீங்க வந்து பேசுவதற்கு, அவதூறு பேசுவதற்கு? நான் கேட்கிறேன். சத்யராஜ் மகள் அப்படி சொல்லிட்டதுனால நீ வந்து ஐயோ நீங்க என்ன இப்படிலாம் பேசுறீங்கன்னு கேட்கிறீ, அதை கேட்பதற்கு உனக்கு யோகிதை இருக்கிறா?
இல்ல இப்ப
முதலமைச்சர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அவர்களுடைய நடையை திருநர்களோட ஒப்பிட்டு கொச்சைப்படுத்தி பேசியவர் தான் அந்த சாட்டை துரைமுருகர். அப்போ பெண்களுக்கு மரியாதை கொடுப்பதாகவும் சம சீட்டு கொடுப்பதாகவும் ஈக்குவல் சீட்ஸ் கொடுப்பதாகவும் நாம் தமிழர் கட்சி பேசுவது அப்படிங்கிறது வந்து அவர்கள் இவ்வளவு நாளா செஞ்சுக்கிட்டு இருக்க அயோக்கியத்தனத்துல ஒரு அயோக்கியத்தனம் தான் இது, வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியோட இஷ்யூ வந்து என்னாச்சுன்னு தெரியல. வேங்கை வயல்ல கூட்டணி கட்சிகளே மாற்று கருத்தை முன்வைக்கிறாங்க. இப்ப இந்த இஷ்யூஸ் எல்லாம் டைவர்ட் பண்றதுக்கு தான் வந்து seeman பெரியார பேசுனதை பத்தி இவங்க பூதாகரப்படுத்துறாங்க.
seeman எதை மறைப்பதற்காக, எதை மாற்று மடைமாற்றுவதற்காக பெரியார் குறித்து பேசுறார்? seeman எதை திசை திருப்பது?
இல்ல அவர் ஒரு தத்துவ சண்டைங்கிறாரு.
ஆஹா, தத்துவ சண்டை எல்லாம் கிடையாது. தத்துவ சண்டைன்னா பொய் சொல்லுவாங்களா? அவதூறு பேசுவாங்களா? தத்துவ சண்டைன்னா என்னன்னுங்க? பொய்யும் அவதூறும் பேசுறதுமா சார்?
இல்ல அது அது அவதூறுன்னு நம்ம சொல்றோம்.
ஏன் வந்து சார் சார் ஆதாரம் ஆதாரம் வைத்தால் அது அவதூறு கிடையாது.
ஆனா கூட அதுக்கு ஆதாரம் இருக்கு, நாங்க கோர்ட்ல குடுக்குறோம்னு சொல்லிட்டாங்களே.
நீ ஆதாரம் வைக்காம பேசினா அதுக்கு பேர் அவதூறு. சரி சார், இப்ப நாங்க இதை டைவர்ட் பண்றதுக்காக பண்றோம்னா seeman எதை டைவர்ட் பண்றதுக்காக பெரியார கையில எடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய இருக்கக்கூடிய சொற்ப வாக்கு வங்கியும் போய்விடும் என்பதற்காகவும் ஆஹ் சீமானினுடைய எஜமானர்கள் யார் என்றால் ஆர் எஸ் எஸ் பிஜேபி. இப்பொழுது அவர்கள் சீமானை விட்டு விட்டு இன்னொருத்தரை பயன்படுத்துகிறார்கள். அப்ப நம்மளை கழட்டி விட்டுட்டாங்களே, ஐயோ எஜமான் நம்மளை வந்து புறக்கணிச்சுட்டாரே அப்படிங்கிற வேதனையிலும் விஜய் வந்து எங்க கொஞ்சம் ஃபெமிலியரா ஆயிட போறாரோ, ஏன்னா விஜய் அப்படிங்கிறவர் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ணக்கூடியவரா இருக்கிறாரு, அவருக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அவர் வந்ததுனால தன்னுடைய அரசியல் பிழைப்புக்கு ஒரு ஆபத்து வந்து விடுமே அப்படிங்கிறதுக்காகவும் விஜய் தன்னுடைய வழிகாட்டிகளில் ஒருவராக, தலைவர்களில் ஒருவராக பெரியாரை ஏற்றுக்கொண்டதுனாலும் அவரை இப்ப டேமேஜ் பண்ணணும்னு கிளம்பி seeman தன்னைத்தானே டேமேஜ் பண்ணிக்கிட்டார். அதை திசை திருப்புவதற்காக கையில் எடுத்த seeman கையில் எடுத்தவர் தான் பெரியார். அவர் ஒரு வேற ஒரு நோக்கத்துக்காக எடுத்தாரு, அது அவருக்கே ஆப்பா வந்து முடியும்னு அவருக்கு தெரியல, அவ்வளவு. அதனால ஊடகங்கள் தயவு செய்து பிரபாகரனின் பெயரால் seeman இந்த அளவுக்கு ஒரு பிராடத்தனம் பண்ணியிருக்கானே, இவ்வளவு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறானே அப்படிங்கிறத பத்தி பேசணும். பிரபாகரனின் பெயரால் அரசியலை தொடங்கிட்டு இங்க குத்த வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்ன பண்றாருன்னு எனக்கு தெரியல. seeman அங்க ஈழத்தில் அவர்களுக்கான அரசியலை முன்னெடுப்பதற்கு என்ன கட்டுமானத்தை அவர் அங்க உருவாக்கி இருக்கிறாரு, அந்த மக்களினுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு? ஆக்சுவலா வந்து சிங்களர்களை எதிர்க்காமல் இங்க உட்காந்துக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. சிங்கள அரசை எதிர்க்காமல், சிங்களர்கள் சொன்னது சிங்கள அரசுகள், அவர்களை எதிர்க்காமல் நீங்களும் இங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பெரியார் பெரியாரை பத்தி பேசி உங்களுக்கு இங்க என்ன நடக்க போகுது? ஈழ விடுதலை பெற்று தருவதற்காகவும் அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்காகவும் நான் பிறந்திருக்கிறேன், அவதாரம் எடுத்திருக்கிறேன்னு சொன்ன seeman அங்க அது நடக்கிறதுக்கு இவர் எங்க என்ன பண்ணியிருக்காரு? இங்க உட்காந்து இதை பேசிக்கிட்டு இருக்கிறது என்ன பிரயோஜனம்? அப்போ நீங்க மக்களை மடமாற்றுகிறீர்கள், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.